நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான chicken 65. இது ஹோட்டலில் செய்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவும் பிரிஞ்சு வராது. குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லஞ்சுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கலர் வந்து எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம இன்னைக்கு கடையில் போய் வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இப்போது நம்ம சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு உப்பு போட்டுக்கலாம், மஞ்சள் தூள், இதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் கரம் மசாலா, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஜீரகத்தூள் போட்டுக்கலாம், கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறமா தயிர் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் soya sauce, red chilli sauce, tomato sauce கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு சில ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற சமயத்தில் அது மாதிரி எல்லாம் போடுறாங்க. பட் நான் ரொம்ப ப்ளைனாக கிளாசிக்காக இருக்கணுங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இப்போ லெமன் ஜூஸ் வந்து நம்ம போடுறோம். இது வந்து ரொம்ப முக்கியம், லெமன் ஜூஸ் வந்து போடுறது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போது இதில் வந்து முட்டை ஒன்று போடுறோம். அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை. ஸோ எக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எக்கை ஸ்கிப் பண்ணலாம். பட் இது வந்து நல்லா பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும் எக் அப்படிங்கிறது. முட்டை வந்து ரொம்ப நல்லா பிடிச்சு வச்சுக்கும், மசாலா வந்து பிரியாமல் பார்த்துக்கும். ஸோ முட்டையை அப்படியே ஊற்றலாம், இல்லைனா பீட் பண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம். ஸோ நான் கடைசியாக கொஞ்சம் மிளகாத்தூள் தேவைப்பட்டது, அதனால் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ ஹோட்டல்ஸ்லலாம் கலர் ஆட் பண்ணுறாங்க, அப்போ உங்களுக்கு பிரைட்டாக கிடைக்கும். நம்ம கலர் ஆட் பண்ணாதனால கொஞ்சம் கலர் வந்து குறைவாக தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் போடுறோம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர். இதில் வந்து மைதாவும் போடுறாங்க ஒரு சில இடத்துல. பட் உங்களுக்கு மைதா தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் வந்து முட்டை வந்து இதில் போட்டிருக்கிறதுனால நான் மைதா ஆட் பண்ணலை. நீங்கள் எக்கு போடல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் மைதா ஆட் பண்ணிங்கன்னா தான் அது பிடிச்சி வச்சுக்கணும் நல்லா. ஸோ நம்ம இது இருக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். நல்லா சூடான எண்ணெயை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ சிக்கன் அப்படிங்கிறது கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வைங்க ஃபஸ்ட்டு. இதை போட்டதுக்கப்புறமா மீடியம் டு ஹையில் இருக்கலாம், அதில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். அதே சமயம் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அப்புறம் சாப்பிடும்போது நல்லா இருக்காது, சொத சொதன்னு இருக்கும். அந்த கிறிஸ்பினஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வராது. ஸோ இந்த சிக்கன் ரெடியாகிறதுக்கு கிட்டத்தட்ட 6லேருந்து 7 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். நம்ம காலிஃப்ளவர் 65 பண்ணுறோம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு 65 பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன்லெஸ் சிக்கனாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ப்ரொசீஜர் இருக்குது. ஒரு சில இடத்துல இந்த சிக்கனை ஃப்ரை பண்ணும்போதே கருவேப்பிலையும் தூவிட்டு அப்படியே கொடுப்பாங்க, கொஞ்சம் லெமன் வெங்காயம் வச்சு. அது வந்து ஒரு மெத்தட். செகண்ட் மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆயிலில் கொஞ்சம் பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை தாளிச்சிட்டு இதை போட்டு லைட்டாக வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கறது இன்னொரு வந்து மெத்தட். நான் சொன்ன மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு 65 பண்ணும்போது ஒரு 2 நிமிஷம் பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முன்னாடியே க்யூப் மாதிரி கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் 2 நிமிஷம் பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேம் மசாலா தான் அதுக்குமே. காலிஃப்ளவருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவோம். இது வந்து கொஞ்சம் நல்லா கலர் வரணும், அதாவது நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆனால் தான் கிறிஸ்பினஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ஆயிலெல்லாம் எதுவுமே இருக்காது. தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஆயில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா. இப்போது நான் கருவேப்பிலை ரெண்டாவது பேட்ச் போடும்போது கருவேப்பிலை போட்டுட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள பர்ஃபெக்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். உங்களுக்கு ஃப்ரை பண்ண பிடிக்கலன்னா ஏர் ஃப்ரையர் இருக்குது, அவன் இருக்குது, நீங்கள் அதில் வச்சு கூட பண்ணலாம். ஒரு 25 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் நீங்கள் போட்டுக்கணும். இதுலேயே கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் கூட போடலாம், காரம் பிடிக்கணும்னு சொல்கிறவங்க. ஸோ இதை போட்டு ஃப்ரை பண்ண சிக்கனை போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குனிங்கன்னா போதும், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நல்லா கிறிஸ்பினஸோடையே இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி வதக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் தயிர், நான் சொன்ன மாதிரி மிளகாய் தூள் போட்டும் நீங்கள் அப்படி பண்ணலாம். இது நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை அப்படின்னா வந்து பிரியாணி பண்ணாலும் சரி, இதை வந்து மேலே வச்சு சர்வ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுலேயே வந்து நீங்கள் மஞ்சூரியன் ஸ்டைலில் கூட சில்லி chicken 65 கூட நீங்கள் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் இருந்தாலுமே அந்த கிறிஸ்பினஸ் வந்து போகாது. ஸோ இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மசாலா யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் chicken 65 பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.